Modi க்கு நான் சவால் விட்டு கேட்கிறேன், இந்த தமிழ்நாட்டில் எங்கேயாவது பீகார் மாநிலத்தை சார்ந்தவர்கள் தாக்கப்பட்டதுக்குரிய ஆதாரம் இருந்தால் அவர் வழக்கு போடட்டும் அல்லது எந்த விதமான நடவடிக்கை எடுக்கட்டும். வாக்குகளை பெற்றுவிடலாம் என்ற குறுகிய மனப்பான்மையில் ஒரு பிரதமர் ஒருமைப்பாட்டை பாதுகாக்க வேண்டியவர். பிளவுகள் இருந்தாலும் பிளவுகளை சரி செய்ய வேண்டிய இடத்தில்தான் பிரதமர்கள் இருக்க வேண்டும். ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலிலும் ஆங்காங்கே போய் இப்படி புழுகு மூட்டைகளை அவிழ்த்து விடுவது பாரதிய ஜனதாக்கு கைவந்த கலை. அதிலும் குறிப்பாக Modi அவர்களுக்கும் அமித்ஷாவுக்கும் ஒருவரை ஒருவர் மிஞ்சுகிற வகையில் பொய் சொல்லுவதிலே வல்லவர்கள். தமிழர்களையெல்லாம் திருடர்களைப் போல ஒடிசா மக்கள் மத்தியிலே சித்தரித்து காட்டினார். கொஞ்சம் கூட வெட்கம் இல்லையா, மானம் இல்லையா? ஒரு தமிழ்நாட்டுக்காரன் தான் இந்த மாநிலத்தை ஆள வேண்டுமா என்று கேட்டவர் அமித்ஷா என்பதை இந்த நாடு மறந்து விடாது. என்னென்ன பேசினார்கள்? தமிழ்நாட்டை கொஞ்சமா நஞ்சமா அவமானப்படுத்தினார். தர்மேந்திர இந்த கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர் தமிழ்நாட்டுக்காரனுக்கெல்லாம் நாகரிகமே கிடையாதுன்னு சொன்னார். இந்தியை திணிப்பை தான் நாங்கள் எதிர்த்தோமே தவிர எந்த காலத்திலும் இந்தியை எதிர்த்ததில்லை. இது அண்ணா காலத்திலிருந்து இன்று வரை நாங்கள் தெளிவாக பதில் சொல்லி வந்திருக்கிறோம்.
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
அங்கே அவர் பேசுகிற போது பீகார் மாநிலத்து மக்கள் மத்தியிலே தமிழர்கள் மீது ஒரு அவநம்பிக்கையும் ஒரு விரோத மனப்பான்மையும் ஏற்படுத்துகிற வண்ணம் அவருடைய பேச்சு அமைந்திருக்கிறது. நீங்கள் எல்லாம் ஊடகக்காரர்கள், தமிழ்நாட்டை சுற்றி வரக்கூடியவர்கள். தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இன்றைக்கு பல வடநாட்டை சார்ந்தவர்கள், அவர் உத்தரப்பிரதேசாக இருந்தாலும் சரி, பீகாராக இருந்தாலும், ஒரிசாவாக இருந்தாலும் பல பேர் தமிழ்நாட்டிலே இன்றைக்கு நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அனைவரும் மிக நன்றாக அறிவீர்கள். ஆனால் பொய் பிரச்சாரத்தின் மூலமாக வாக்குகளை பெற்றுவிடலாம் என்ற குறுகிய மனப்பான்மையில் ஒரு பிரதமர் ஒருமைப்பாட்டை பாதுகாக்க வேண்டியவர். பிளவுகள் இருந்தாலும் பிளவுகளை சரி செய்ய வேண்டிய இடத்தில்தான் பிரதமர்கள் இருக்க வேண்டும். தமிழ்நாட்டிலே ஒரு சாதாரண நகராட்சி உறுப்பினருக்கு கூட இப்படிப்பட்ட எண்ணம் வராது. ஜாதியின் பெயராலோ, மொழியின் பெயராலோ, மதத்தின் பெயராலோ, மாநிலத்தின் மீதா வாரியாக பிரச்சனைகளை பேசுகின்ற குறுகிய மனப்பான்மை தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்த கவுன்சிலர் கூட வராத ஏற்படாத ஒரு எண்ணம் இன்றைக்கு பாரத பிரதமருக்கு ஏற்பட்டு அவர் அந்த பிரச்சாரத்தை செய்திருக்கிறார். இது முதலல்ல, ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலிலும் ஆங்காங்கே போய் இப்படி புழுகு மூட்டைகளை அவிழ்த்து விடுவது பாரதிய ஜனதாவுக்கு கைவந்த கலை. அதிலும் குறிப்பாக Modi அவர்களுக்கும் அமித்ஷாவுக்கும் அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் மிஞ்சுகிற வகையில் பொய் சொல்லுவதிலே வல்லவர்கள். இதே போல்தான் ஒடிசாவிலே சட்டமன்ற தேர்தல் நடந்தபோது என்ன சொன்னார்? பூரி ஜெகநாத்துடைய சாவி தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது என்று தமிழர்களையெல்லாம் திருடர்களைப் போல அந்த ஒடிசா மக்கள் மத்தியிலே சித்தரித்து காட்டினார். அதை மிஞ்சுகிற வகையில் அமித்ஷா சொன்னார், இங்கே VK Pandian என்கிற ஒரு தமிழன் தான் இங்கே ஆட்சி புரிகிறார், ஒரிசாவில் இருக்கிற உங்களுக்கு கொஞ்சம் கூட வெட்கம் இல்லையா, மானம் இல்லையா, ஒரு தமிழ்நாட்டுக்காரன் தான் இந்த மாநிலத்தை ஆள வேண்டுமா என்று கேட்டவர் அமித்ஷா என்பதை இந்த நாடு மறந்து விடாது. ஆக ஒரிசா தேர்தலுக்கு எப்படி அங்கே ஒரு தமிழரை இழிவுபடுத்தி பேசினார்களோ அதே போல பீகாரிலே தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தளபதி MK Stalin மையப்படுத்தி Modi அவர்கள் பேசியிருக்கிறார்கள். நான் உங்கள் சார்பாக Modi க்கு நான் சவால் விட்டு கேட்கிறேன், இந்த தமிழ்நாட்டில் எங்கேயாவது பீகார் மாநிலத்தை சார்ந்தவர்கள் தாக்கப்பட்டதுக்குரிய ஆதாரம் இருந்தால் அவர் வழக்கு போடட்டும் அல்லது எந்த விதமான நடவடிக்கை எடுக்கட்டும். இதே போல்தான் 2023ஆம் ஆண்டு ஒரு புரளையை தமிழ்நாட்டிலே கிளப்பினார்கள். அதாவது பீகார் மாநிலத்து மக்கள் திமுக ஆட்சிக்கு வந்தவன் பார்லிமெண்ட் எலெக்ஷன் முன்னாடி இப்படி ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்து பொய்யான யூடியூப்ல எல்லாம் செய்தி வெளியிட்டார்கள். அது சம்பந்தமாக பீகாரை சார்ந்த 2 பேர் கைது செய்யப்பட்டு அவர் மீது வழக்கே போடப்பட்டு, அவருடைய பெயர் மணீஷ் குமார், மணீஷ் கவாய், ருபேஷ் குமார். இவங்க 2 பேர் பீகாரை சார்ந்தவர்களே இந்த யூடியூப்பில் போட்டாங்க. அதை காவல்துறை நடவடிக்கை எடுத்தது. இப்படி ஒரு செய்தி வந்த உடனே இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற நிதிஷ்குமார் அன்றைக்கு ஒரு ஸ்பெஷல் டீமை தமிழ்நாட்டுக்கு அனுப்பினார். பீகாரிகள் தாக்கப்படுவது உண்மையான்று இந்த நாங்கள் பதில் கொடுத்ததை ஏற்றுக்கொள்ளாமல் அவரே நேரடியாக வந்து கண்டறிந்து உண்மை அறிவதற்கு அவர் மாநிலத்தை சார்ந்தவர்களே அவருடைய ஆட்சியில் இருக்கிற அதிகாரிகளே வந்து இங்கே ஆய்வு செய்தார்கள். ஆய்வு செய்து அவர் தந்த அறிக்கை என்ன என்பதை Modi படித்து பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டில் பீகாரிகள் நிம்மதியாகவும் சிறப்பாகவும் எந்த விதமான பாதிப்பு இல்லாமல் வாழ்கிறார்கள் என்று அந்த அறிக்கையே கூறியிருக்கிறது. ஆனால் இதை கூட ஒரு பிரதமராக இருக்கிறவர் புரிந்து கொள்ளாமல் வந்து பொய் சொல்கிறார் என்றால், இவர் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கிறார், இந்த நாட்டில் நாம் ஒரு குடிமகனாக இருக்கிறோம் என்று ஒவ்வொருவரும் தலைகுனியக்கூடிய அளவுக்கு என்னென்ன பேசினார்கள். தமிழ்நாட்டை கொஞ்சமாக நஞ்சமாக அவமானப்படுத்தினார்கள். தர்மேந்திர இந்த கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர் தமிழ்நாட்டுக்காரர்களுக்கெல்லாம் நாகரிகமே கிடையாதுன்னு சொன்னார். அமெரிக்காவிலே கருப்பர்கள் தாக்கப்படுவதைப் போல இங்கேயும் தாக்கப்படுகிறார்கள் சொன்னபோது அதற்கு BJP MP என்ன சொன்னார்? பகிரங்கமாக சொன்னார், நாங்கள் அப்படி கிடையாது, தென்னாட்டை சார்ந்தவர்களும் கருப்பாக இருக்கிறாங்க, அவங்கள நாங்கள் அவளோடு வாழவில்லை என்று தமிழ்நாட்டுக்காரர்களை தென்னாட்டுக்காரர்களை எல்லாம் கருப்பர்களுக்கு நிகராக, அமெரிக்காவிற்கு கருப்புக்கு நிகராக பேசியவர்கள் BJP காரர்களா இல்லையா? அதே போல் பெங்களூரில் ஒரு ஹோட்டல் தாக்கப்பட்டது, ராமேஸ்வரம் கெஃபே என்ற ஒரு ஹோட்டல் தாக்கப்பட்டது. அந்த ஹோட்டல் தாக்கப்பட்டதுக்கு என்ன சொன்னார் BJP பெண் மந்திரி ஒருத்தர்? தமிழ்நாட்டுக்காரன் தான் செஞ்சிருக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஆக தமிழன் என்றால் இவ்வளவு கேவலமா? சென்ற ஆண்டு 10ஆம் வகுப்பு தேர்வு நடந்தது. அந்த 10ஆம் வகுப்பு தேர்வில் பீகாரை சார்ந்த ஒரு பெண்மணி பக்கத்தில் சென்னைக்கு அருகாமையில் இருக்கிற கவுல் பசார் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து 10ஆம் வகுப்பில் பாஸ் பண்ணி தமிழில் 100க்கு 93 மார்க் வாங்கியிருக்கிறது. ஆக பீகார் மாநிலத்தில் இருப்பவர்களானாலும் சரி, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறவங்களாம் தமிழ்நாட்டில் படித்து அந்த பசங்கள்லாம் மார்க் வாங்கி அந்த பெண் பேட்டி கொடுத்தார், நான் தமிழ்நாட்டில் படித்து இந்த அளவுக்கு வந்திருக்கிறேன், இங்கேயே படித்து நான் டாக்டராக வேண்டும் என்று அந்த ஜியா குமாரி என்கிற பெண்மணி கவுல் பசார் பள்ளியிலே கொடுத்தது. இதையெல்லாம் தெரிந்து கொண்டு பேச வேண்டும் Modi அவர்கள். ஏதோ ஒரு தேர்தலுக்காக இங்கே வந்து உடனே தமிழ்நாட்டுக்கு தேர்தல்னா உடனே குரலில் அவர் பேசுகிற சொல்கிற குரல் தமிழுக்கும் புரியாது, அவருக்கும் புரியாது. அப்படிப்பட்ட குளறுபடியான தமிழில் பேசி இங்கே ஏமாற்றுவார். ஆக தமிழ் மண் நாங்கள் வெளிப்படையாக இன்றைக்கும் சொல்கிறோம், இந்தியை திணிப்பை தான் நாங்கள் எதிர்த்தோமே தவிர எந்த காலத்திலும் இந்தியை எதிர்த்ததில்லை. இது அண்ணா காலத்திலிருந்து இன்று வரை நாங்கள் தெளிவாக பதில் சொல்லி வந்திருக்கிறோம். நாங்கள் இந்தி திணிப்பை எதிர்க்கிறோம் என்பதற்காக நாங்கள் இந்திக்காரர்களுக்கு விரோதி அல்ல. நீங்கள் முன்னே எடுத்துக்கிட்டால் சென்னையில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா 30 to 40% of the people are outsiders. இந்த தமிழ்நாட்டில் அது பிற மாநிலத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் வசதி வாய்ப்போடு இங்கே இருக்கிறார்களா இல்லையா என்பதை நீங்களே சர்வே எடுத்து போட்டு காட்டுங்க. சவுகார்பேட்டில் இருக்கிற சரி, மற்ற மற்ற இடத்துல பங்களாக்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டு நிம்மதியாக இருக்கக்கூடிய தொழிலாளர்களும் நிம்மதியாக இருக்கிறார்.
எந்த விதமான கவலையும் இல்லாமல் இரவு நேரத்தில் 2 நள்ளிரவுல கூட வேலை செய்து விட்டு போய் சாப்பிட்டு விட்டு போகிறார். இதெல்லாம் உங்கள் மாநிலத்தில் இருக்குதா? இவ்வளோ பாதுகாப்பாக ஆட்சி நடத்துகிற தளபதி MK Stalin மீது திட்டமிட்டு பிரதமர் Modi பேசியிருப்பதை திராவிட முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டிக்கிறது. இது தமிழருடைய பிரச்சனை. ஒவ்வொரு தமிழரும் இதை உணர்ந்து நிச்சயமாக Modi க்கு எதிர்ப்பான கண்டன குரலை எழுப்புவார்கள்.
பீகார் மக்களுக்கு நேரடியாக நீங்கள் கூறும் இது என்ன? பிரதமர் இப்படி சொன்னதுக்கு பீகார் மக்களிடையே நீங்கள் கூறும் நேரடியான கருத்து என்ன?
பீகார் மக்கள் எங்களுடைய சகோதரர்கள் மட்டுமல்ல, அவர்களை காப்பாற்றுகிற மண் தமிழ் மண். நீங்கள் ஒழுங்காக எல்லாரும் வேலை வாய்ப்பெல்லாம் கொடுத்துருந்தா பீகார்லேருந்து ஏங்க வர போகிறாங்க? இந்த நீங்கள் தானே ஆண்டீங்க. நிதிஷ்குமார் தானே ஆண்டிருக்கிறார், 15 முறை உங்கள் கூட்டணியில் இருக்கிறவர் தான் ஆண்டார். அங்கே வந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க யாராவது போய் எங்கேயாவது இந்த மாதிரி வேலை செய்கிறத பார்த்துக்கிறோமா? அதுக்கு காரணம் இங்கே வளமாக தமிழ்நாடு இருக்கிறது. நீங்கள் போய் அங்கே வந்து உங்கள் மக்களை காப்பாற்றுறதுக்கு தவறியதற்கு எங்கள் மீது பழி போடுவதா? நீங்கள் எங்களுக்கு எல்லாம் வேலை கொடுத்தா இங்கே ஏன் வர போகிறாங்க? அப்புறம் நாங்கள் ஏன் இல்ட்ரீட் பண்ணுறோன்ற கொஸ்டினே வராது. நான் தமிழர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். அவர் அண்ணாமலை எந்த காலத்தில் உண்மையை பேசியிருக்காரு? அவர் நான் பல முறை சொல்லியிருக்கேன், உயிரோடு இருக்கிற வீராசாமி செத்து விட்டாருன்னு சொல்லுவார், காளிகாம்பாள் கோயிலுக்கு சிவாஜி வந்துட்டு போனாருன்னு சொல்லுவார், வீரர் சிவாஜி வந்துட்டு 1963 வந்துட்டு போனாருன்னு சொல்லுவார். அவர் மேலே பல குற்றச்சாட்டுகள் அவர் இருக்குது. அவங்க கட்சிக்காரங்களே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றியெல்லாம் அவர் இதை பற்றிலாம் பேச ஒரு யோகியே கிடையாது.
சார், பீகார் தேர்தல் அறிக்கை எப்படி பார்க்குறீங்க சார்? தமிழகத்தில் போல வந்து பீகார்லையும் காலை உணவு திட்டம் வந்து அமல்படுத்தப்படும்.
தமிழ் இனிமேல் இந்தியா பூரா MK Stalin போட்ட திட்டங்கள் தான். இப்போ கேரளாவில் கூட இப்பொழுது வந்து அந்த உரிமைத்தொகை, கலைஞர் உரிமைத்தொகை நாங்கள் கொடுப்பதைப் போல் அங்கே அமுல்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு இந்தியாவுக்கே வழிகாட்டியாகிய இன்றைக்கு தளபதி MK Stalin தான். வெளிப்படையாக சொன்னோன்னா இதுதான் Modi க்கு இருக்கிற தனிப்பட்ட கோபமே. நம்மளால் செய்ய முடியாதுன்னா ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் செஞ்சு இந்தியா பூரா ஃபேமஸ் ஆகிட்டு வர்றாரு. அது மட்டும் இல்லை, பெரியாருடைய கருத்துக்கள்லாம் இப்போ நார்த் பூரா பரவிக்கிட்டார் இவருடைய ஆட்சி காலத்தில். டெல்லி யூனிவர்சிட்டியில் பெரியாருடைய விழா நடத்துகிறாங்க. இதெல்லாம் இவர் MK Stalin வந்த பிறகு தான் நடக்குது. கலைஞர் காலத்தில் கூட நடக்கலை, மற்றவங்க காலத்தில் கூட நடக்கலை. இந்த பொறாமை வைத்தறிச்சலின் காரணமாகத்தான் MK Stalin மீது ஃபோக்கஸ் பண்ணி இப்போ ஆப்ரேஷன் MKS என்ற அடிப்படையில் ஆரம்பிச்சிட்டாங்க. இது நடக்கும். இதெல்லாம் சந்திப்பதற்கு திமுக தயாராக இருக்கு.
மில்கி மிஸ்ட்
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.